சரி, அப்படிதாண்டி, வரிசையா ஒவ்வொரு துணியா எடுத்து கொடு, சீக்கிரமா துவைச்சிட்டு போயிடலாம். ஆ சரிங்கக்கா. அக்கா, தண்ணியை பார்த்தோன்னே ஒரு குளியல் போடணும்னு தோணுது. சீக்கிரமா துணியெல்லாம் துவைச்சிட்டு ஒரு குளியல் போட்டு போமாக்கா. டி, துணியை துவைச்சு முடிக்கவே எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல. சீக்கிரமா முடிச்சிட்டு குளிக்க வர செய்யணுங்க. வேண்டாம் டி, நேரம் ஆகும். அக்கா, ரெண்டே நிமிஷம் தான்க்கா, ஒரு குளியல போட்டு போயிருங்கக்கா. ஐயோ வனசா, வேண்டாம் வனசா. ஐயோ, அந்த பிள்ளை கேட்காம கேட்காம குளிக்காளே. அக்கா வாங்கக்கா, நல்லா ஜாலியா இருக்கு. ஆ, என்னைய விட்டுருமா தாயி, நான் வரல. அல, இப்படி சொன்னாலும் பத்தாது. இருங்க, உங்களை என்ன செய்யறேன்னு பாருங்க. அடிப்பாவி, என்னையும் சேத்துல தண்ணிக்குள்ள முக்கிட்டா. அக்கா, இப்ப எப்படி இருக்கு? ஆ, நல்லா ஜாலியா தான் இருக்கு. அதான் சொன்னேன்ல. சரி சரி வா, நேரத்தோட வீட்டுக்கு போகணும். அக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்க்கா. அடி வெளுக்க போறேன், வா. ம், போலாம் போலாம். நல்ல வேலைக்கா, துணியும் துவைச்சாச்சு, ஒரு குளியலையும் போட்டாச்சு, வேலை முடிஞ்சிச்சு. ஆமாண்டி வனசா, ஒரு குளியல போட்டு வந்தாச்சு. சரி, வீட்டுல போய் வேலையை செய்ய வேண்டியதான். இன்னைக்கு என்ன சாப்பாடுக்கா? எப்பயும் போலதான் மீன் எடுத்து வைக்கணும். என் மகக்காரி காலையில சொல்லிட்டு போயிருக்கா, எம்மா மீன் எடுத்து வைங்கன்னு. யாருக்கா, சுசீலாவா? ஆண்டி வனசா, சுசீலாவை தான் சொல்றேன். காலையிலேயே ஒரு லிஸ்ட் போட்டு போயிருக்கா, இதெல்லாம் செஞ்சு வச்சிருங்க, பிறகு அப்பா சாயந்தரம் போல வேலையை முடிச்சிட்டு வரும்போது அப்பாவை இதை ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு. எப்ப பார்த்தாலும் அது வேணும் இது வேணும் கேட்டுக்கிட்டே இருக்கா. அப்புறம் அவ அக்கா கறி காலேஜில் இருக்கால்ல, அவகிட்ட போய் எனக்கு 10 ரூபா கொடு, 15 ரூபா கொடு, கேண்டீன்ல போய் அதை வாங்கி சாப்பிட போறேன் இதை வாங்கி சாப்பிட போறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பானாம். ஏமா இவ இப்படி இருக்கான்னு கேட்கா. விடுங்கக்கா, பிள்ளைங்க இந்த வயசுல தான் நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா சாப்பிட்டு போட்டு விடுங்க. சரிம்மா, சரி நேரம் ஆகுது, போய் சாப்பாடு செய்வோம். சாயந்தரம் போல வந்து எம்மா என்ன இருக்குன்னு கேட்பா. ஆமாக்கா, என் பிள்ளைகளும் வந்தோடனே ஏதாவது கேட்பாங்க, நானும் ஏதாவது செஞ்சு வைக்கணும். சரிக்கா, துணியெல்லாம் அங்கே காய போட்டுறேன், அப்புறமா காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. ஆ சரிடி வனசா. ஏய் மாப்பிள்ள, என்னடா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்ட? என்னடா ஸ்டைலா வர கோட் ஷூட்டு, அப்புறம் பயங்கரமால இருக்க, என்ன விஷயம்?
எல்லாம் என் ஆள் சரோ பார்க்கறதுக்கு தான்.
ஏய், அதுக்காடா இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிருக்க?
ஆமாண்டா, என் சரோ எவ்வளோ ஸ்டைலாக அழகா இருக்கா. அதே மாதிரி தானே நானும் இருக்கணும். அப்பனா தானே எங்களுக்கு ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கும். அதான்டா அவளுக்கு பிடிச்ச மாதிரியே நான் மாறிட்டேன்.
பாருடா. ஆ சரி, இப்போ எங்க போற?
இந்த காஸ்டியூம் அவகிட்ட காட்டுறதுக்கு தான்டா போறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து அவ வியந்து போகணும்.
இது உன் சரோவை பார்க்க போறியா? எங்க போய் பார்க்க போற?
அவ வீட்டுக்கு தான்.
டேய் என்னடா விளாடுறியா? சரோ வீட்டுக்கு போறேங்க. டேய், அவங்க அம்மா பார்த்துச்சி அவ்வளோதான்.
யாரும் பார்க்காத மாதிரி கூப்பிட வேண்டிதான். இங்க வா சரோ வா சரோன்னு.
ஆமா, நீ கூப்பிட்டோடனே அவ அப்படியே ஓடி வந்துட போறா. முதல்ல கூப்பிட்டு பாரு வாராளான்னு.
அதெல்லாம் நான் கூப்பிட்டா வருவா.
பாப்போம் பாப்போம், வா போலாம்.
நீ எதுக்கு வர? நான் போய்க்கிறேன்.
அம்மா ஒரு கம்பெனிக்கு தான்.
சரி சரி வா வா.
ஏய், இதானே சரோ வீடு, கூப்பிடுறா.
ஓய் சரோ சரோ சரோஜா.
ஏய் லூசு பயலே, கத்தி தான் கூப்பிடேன்.
கத்தி கூப்பிட்டா அவ அம்மா வந்துட போகுது.
எப்படியோ கூப்பிடு.
சரோ சரோ.
அட லூசு பயலே, நீ எதுக்குடா எங்க வீட்டுக்கு வந்த? நான் கூட வேற யாரோ நினைச்சேன், நீதான் அவங்க. சீ, எதுக்குடா வந்த? போடா அங்கிட்டு.
ஏய் சரோ, உன்னையும் பார்க்க தான் வந்தேன்.
ஏடி சரோஜா, அங்க என்னடி செய்யற? உள்ள வா. வெளியிலேயே நிப்பா எப்ப பார்த்தாலும். உள்ள வாடி, நாலஞ்சு பாத்திரம் அப்படியே கிடக்கு. சரி, எப்ப பார்த்தாலும் வெளில வெளில போய் நிக்கா. உள்ள வா. ஆ, இந்த வாரேம்மா. லூசு பயலே, மரியாதையா போயிரு.
சரோ, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். எங்க முதலாளி ஐயா இருக்காருல்ல.
இது என்ன கார்த்திக் சாரை பத்தி என்னமோ பேசணுங்க. என்னடா சொல்லு. எடி, கூப்பிட கூப்பிட காதுல கேக்குமா கேட்காதா? உள்ள வானா வரமாட்டியா? அங்க யார்ட்ட நின்னு பேசிட்டு இருக்க? ஏய், நீ போயிட்டு அப்புறமா வா, எங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் அப்புறம் வந்து பேசுறேன். வாரேம்மா. வாரேன் வாரேன்னு சொல்லிக்கிட்டே வெளில நிப்பா. உள்ள வா. ஆமாண்டா, என்னமோ கார்த்திக் சார் அப்படின்னு என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லடா, இந்த விஷயத்த நான் சரோ கிட்ட தான் சொல்லணும்.
சரி சரி, எனக்கு தெரிஞ்சு பாத்திரம் விளக்க பின்னாடி தான் போயிருப்பான்னு நினைக்கேன். பின்னாடி வேணா போய் பார்க்கலாம்.
ஆ சரிடா மச்சான்.
எம்பிட்டு பாத்திரம் இருக்கு, ரெண்டு பேர் தான் இருக்கோம். அப்படி இருந்து பாத்திரம் குமிஞ்சுக்கிட்டே இருக்கு. எவ்வளவுதான் தேய்ச்சி தேய்ச்சி விளக்க. சரி, என்னதான் செய்யறாங்களோ எங்க அம்மா. சும்மா இருக்கான்னு சொல்லி எல்லா பாத்திரத்தையும் கொண்டு வந்து போட்டுறாங்கன்னு நினைக்கேன். எல்லாத்தையும் விளக்கி விளக்கி என் கையை தேஞ்சு போச்சு.
ஓய் சரோ, சரோ.
அம்மா, அந்த கண்ணப்பன் எதுக்கு வந்திருப்பான்? எதுக்கு வந்திருப்பான்னு தெரியலையே. என்னமோ சார் கார்த்திக் சார் அப்படி இப்படி என்னமோ சொன்னானே, என்னவா இருக்கும்? கத்தி கூப்பிடுறா, கேட்க மாட்டேங்குன்னு நினைக்க அவளுக்கு. சரி, பாத்திரத்தை விளக்குறியா என்ன செய்யற?
ஐயோ, உங்க அம்மா வர மாதிரி சத்தம் கேக்குடா.
ஒளிஞ்சுக்கலாம்.
ஆ சரிடா மச்சான்.
சரோஜா, பாத்திரத்தை விளக்குறியா இல்லையா? என்ன செஞ்சிட்டு இருக்க? அம்மா விளக்கிக்கிட்டு தான் இருக்கேன். என்னம்மா உனக்கு? ஆமா, நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம், எதுக்கு பாத்திரம் இவ்வளவு வந்து சேருது? ஏடி, காலையில மதியம் நைட்டு மூணு வேளை சாப்பிடுறோம்ல, அந்த பாத்திரம் தான். சோறு பொங்குறோம், குழம்பு வைக்கிறோம், கூட்டு வைக்கிறோம், எத்தனை வேலை கிடக்கு தெரியுமா? ஒரே பாத்திரத்திலே செய்ய முடியும்? அதான் இம்பிட்டு பாத்திரம் குமியுது. எம்மா நீ சரியானவதாம்மா, எப்ப பார்த்தாலும் நீ வேலை அது சொல்லிக்கிட்டே இருக்க. ஏம்மா இப்படி இருக்க? நீ அப்படி என்ன வேலை செஞ்ச கேக்க? ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. அவனா வாசல வாசல போய் நிக்கிறா. வாசல் நிக்கிறவ ஒரு வேலையவாது பார்த்துட்டு நிக்க வேண்டாம். ஒரு வேலையும் செய்யறது கிடையாது, எல்லாம் நான் தான் செய்ய வேண்டியிருக்கு. எம்மா எனக்கு ரொம்ப கை வலிக்குதுமா. காலையில ஒரு ரெண்டு குடம் தண்ணியை மட்டும் எடுத்துட்டு வரா, மத்தபடி வேற எந்த வேலையும் செய்யறது கிடையாது. சும்மா தின்னுட்டு தின்னு தூங்குறா. ஏம்மா நீ இப்படி பண்ற? ஒழுங்கா வேலையை செய்யி. சரி செய்யறேன். இல்ல சீக்கிரமா கார்த்திகை கல்யாணம் முடிச்சிட்டு இந்த வீட்டை விட்டு போகணும். இந்த அம்மா தொல்லை தாங்க முடியல.
ஓய் சரோஜா, சரோஜா.
அடே லூசு பயலே, இங்க எதுக்குடா வந்த?
ஏய் சரோஜா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம கார்த்திக் சார் இருக்கார்ல.
அம்மா என்ன சொல்லு. கார்த்திக் சார் என்னைய கூப்பிட்டாரா?
இல்ல இல்ல, இன்னைக்கு படத்துக்கு போகணுமா.
கார்த்திக் சார் நம்மள படத்துக்கு கூப்பிட்டுருக்காரா? ஆ, எவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயம். ஆ சரி சரி, நான் வாரேன்.
என்ன சொல்றதுக்குள்ள வாரேன்ட்டா? அப்போ நம்ம மேல அவ்வளோ லவ் போல. ஆ சரி சரி, சாயந்தரம் 6 மணிக்கு வந்துரு.
சரி.
சரி சரி, வந்துடுறேன். ஏடி, பாத்திரத்தை விளக்குறியா இல்ல யாட்டி நின்னு கதை விட்டுட்டு இருக்கியா? என்ன செய்யற? ஒரே சத்தமா கேக்குது. ஏய், நீங்க இருந்து போடா.
ஆ சரி சரி, சாயந்தரம் 6 மணிக்கு மீட் பண்ணலாம்.
ஒருத்தன் இவனை எதுக்கு நான் பார்க்க வரணும்? கார்த்திக் சார் நம்மளை படத்துக்கு வான்னு கூப்பிட்டுருக்காரு. கண்டிப்பா இன்னைக்கு 6 மணிக்கு எப்படியாச்சும் அம்மா கிட்ட கேட்டுட்டு ஓடிடணும். சீக்கிரமா வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துட்டோம்னா அம்மாவே ஆட்டோமேட்டிக்கா நீ கிளம்பி போன்றுவாங்க. சரி, கடகடன்னு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துருவோம். ஆஹா, இன்னைக்கு நான் கார்த்திக் சாரோட படத்துக்கு போறேன். ஐயோ, இப்பவே ராஜகுமாரனை நினைச்சு நினைச்சு எனக்கு ஒரே கனவா வருது. கார்த்திக், நீங்களும் நானும் சேர்ந்து படம் பார்க்க போறோம். இப்பவே அதை நினைக்க நினைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, சீக்கிரமா வேலையை முடிச்சிருவோம். வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சரி, கொஞ்ச நேரம் திண்ணையில உட்காருவோம். எவளாச்சும் வருவா, அவகிட்ட உட்காந்து கதை பேச வேண்டியதான். மனசா வேலையை முடிச்சிட்டாளா என்னன்னு தெரியலையே. சரி, வேலையை முடிச்சிட்டா வருவா.
என்ன புஷ்பாக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல.
ஆமாண்டி, வேலையை முடிச்சிட்டு திண்ணையில உட்காந்துருக்கேன். உட்காருடி.
ஆ சரிக்கா.
ஏண்டி, இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சீங்க உங்க வீட்டுல?
வெறும் புளியோதரை தான்க்கா.
சரி, தொட்டுக்க வேற எதுவும் இல்லையா?
ஆஹா, எங்கள் அம்மா ஒன்றுமே வைக்கலக்கா. வெறும் புளியோதரை மட்டும் தான் வச்சாங்க. வேணா துவையல் அரைச்சிக்கோன்னாங்க. ஆமாக்கா, இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
பையன் வந்தாம்ல, அதான் அவன்கிட்ட மீன் வாங்கி வச்சேன்.
அப்படியாக்கா, இன்னைக்கு உங்கள் வீட்டில் மீனா?
ஆமாண்டி, கொஞ்சம் சாப்பிட்றியா? எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம்க்கா, இப்போ தான் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். வேணா உங்களுக்காண்டி வேணா நான் நைட்டுக்கு வேணா இந்த மீன் குழம்பு வேணா கொண்டு போகிறேன். எங்கள் அம்மா எப்படியும் நைட்டுக்கு தோசை இல்லை இட்லி ஏதாச்சும் வைப்பாங்க. அதுக்கு வச்சோம் சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. வேணா மீன் குழம்பு நைட்டுக்கு வேணா கொண்டு போகிறேன்க்கா.
ஆ சரிடி சரிடி. அம்மா, அன்னைக்கு உங்க அம்மா ரொம்ப கோவமா போனாங்க, எதுவும் சொன்னாங்களா என்ன?
ஆஹா, எங்கள் அம்மா ஒன்றும் சொல்லலை. 4 வருஷம் மட்டும் வஞ்சாங்க. வஞ்சிட்டு இனிமேல் அப்படி போகக்கூடாது செய்யக்கூடாதுன்னாங்க.
சரி சரி.
அக்கா, நம்ம ஹவுஸ் ஓனர் வராங்க.
என்ன புஷ்பா, எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேம்மா. என்ன இன்னும் மாசம் 1ஆம் தேதி தான் பிறந்திருக்கு, அதுக்குள்ள வாடகை கேட்க வந்துட்டீங்க? 1ஆம் தேதியில இருந்து 5ஆம் தேதிக்குள்ள தானே கொடுக்கணும்னு சொன்னீங்க. 1ஆம் தேதியே வந்துட்டா எப்படிமா? நான் ஒன்றும் வாடகை கேட்கலாம் வரலடி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படி என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்?
என்னம்மா விஷயம்? ஒன்றும் இல்லை, நாளைக்கு என் தம்பி பொண்ணு ஊர்ல இருந்து வாரா. ஓ, விருந்தாள் வராங்களா? சரி சரி, அதான் சந்தோஷமா இருக்கீங்க போல. சரிம்மா. அப்படியா? சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையா? அவ காலேஜ் படிக்கா. பரவாயில்லையே, நல்ல பெரிய பிள்ளையா தான் இருப்பா போல. அப்படியா? சரி சரி.
அது இவங்க தம்பி பொண்ணு ஊர்லேருந்து வராளா? அப்பனா கார்த்திக்குக்கு முறை பொண்ணு முறை. ஐயோ, அது யாரா இருக்கும்?
அதான் சும்மா உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஓ அப்படியாம்மா, சரிங்கம்மா. சரிம்மா, 5ஆம் தேதிக்கு மேலதான் வாடகை கொடுக்க முடியும். அவருக்கு இன்னும் சம்பளம் போடல. நான் இப்ப கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன். நீ 10ஆம் தேதிக்கு மேல கொடுத்தா கூட எனக்கு சந்தோஷம் தான். அப்படியாம்மா, சரிங்கம்மா. சரி சரி, நான் கிளம்புறேன். எப்படியோ புஷ்பா கிட்ட சொல்ற மாதிரி அந்த நெட்டச்சி காதுலயும் போட்டாச்சு. இனிமே என் பையன் கிட்ட வந்து பேச செய்ய இருக்கட்டும். அப்ப இருக்கு. இனிமேல் எவளாச்சும் வீட்டு பக்கம் வருவா, அதை கொண்டு வரேன் இதை கொண்டு வரேன்னு சொல்லி என் பையன் கிட்ட பேச வந்தானா இருக்குல்ல. இதுக்கு ஹவுஸ் ஓனர் அம்மா வந்தாங்க போனாங்கன்னு தெரியல, வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒன்னும் புரியல.
எல்லாம் நம்ம காதுல விழட்டும் தான் சொல்லிட்டு போயிருக்கோம். இதை பத்தி நமக்கு தெரியாது. அது எவ்வாறு நாளைக்கு வரட்டும், அப்போ இருக்கு. எவ்வளோ இருந்தாலும் சரி, கார்த்திக் எனக்கு தான்.